வணக்கம், welcome to Prema Hand Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் wooden handle, I shape wooden handle வச்ச ஃபேன்சி பேஸ்கெட் பார்க்குறோம். இது ஒரு ஆர்டருக்காக நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்கோம். இதில் மொத்தம் 3 கலர்ஸ் போட்டிருக்கோம். கோல்டு, பிளாக்கு, சில்வர் கலர், 3 கலர் நம்ம 3 பேஸ்கெட் போட்டு கலரில் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பிளாக்கில் வந்து 3 பேஸ்கெட்டும், கோல்டில் 2 பேஸ்கெட்டு, சில்வரில் 2 பேஸ்கெட்டு, டோட்டலாக 7 பேஸ்கெட் வந்து ஃபினிஷ் பண்ணி அனுப்புகிறோம். இது பார்த்திங்கன்னா கிஃப்டிங் பர்பஸ்க்கு வாங்குகிறாங்க. கொஞ்சம் ஹைஃபையாக கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இது pure wood handle, I shape wood handle. இதில் வந்து நம்ம கிட்ட சேனலில் வந்து வுட்டுலேயும் ஹேண்டில் கிடைக்கும், எம்டிஎஃப்லேயும் ஹேண்டில் கிடைக்கும். அப்புறம் ஸ்டீல் ஹேண்டில் பார்த்திங்கன்னா ரவுண்டு, மிக்கி மவுஸு, ஸ்கொயரு அந்த மாதிரி ஸ்டீல் ஹேண்டில்லையும் கிடைக்கும். இந்த மாதிரி எம்டிஎஃப் ஹேண்டிலில் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு ஐ ஷேப்பு, ஸ்கொயரு, ரவுண்டு எல்லாமே நம்ம சேனலில் சேல் பண்ணுறோம். யாருக்காவது இந்த மாதிரி wood handle, MDF handle, steel ஹேண்டில்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம் ஹேண்டில்ஸ் வேணாலும். இதோடைய அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா லென்த்து 10 இன்ச் இருக்கும், வித்து வந்து 3.5 இன்ச்சஸ் இருக்கும். சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச்சஸ் வரும். சென்டராக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8.5 இன்ச்சஸ் வரும். இது வந்து கோல்டு கலரு. இதுவும் வந்து நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. உள்ளுக்குள்ளே இடம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா அகலமாக இருக்கும். ஒரு ரிட்டன் கிஃப்ட் பர்பஸ்க்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வச்சு கொடுக்கலாம். அதாவது ஸ்வீட்டு, காரம் அந்த மாதிரி எல்லாமே வச்சு கொடுக்கலாம். முகூர்த்தத்துக்கு கூட கொடுக்கலாம். நீங்கள் ஹைஃபையாக வேணும்னா இது கொஞ்சம் உட்டன் ஹேண்டில்லாம் காஸ்ட்லி தான். பாருங்கள், ஸ்பேஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. ஹேண்டிலும் நல்லா நீட் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த பேஸ்கெட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. 3 கலர்ஸ் பாருங்கள், சில்வர், பிளாக்கு, கோல்டு, 3 கலர்ஸுமே நான் காட்டியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் வேறு கலர்ஸில் வேணாலும் நீங்கள் கேட்டு ஆர்டர் பண்ணி பை பண்ணிக்கலாம். நீங்கள் தேவையானவங்க பை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதோடைய கட்வயர் மெஷர்மெண்ட்ஸுன்னு சொன்னோன்னா மொத்தமாக நான் வந்து 24 கட்வயரு 7 ஸ்கேலில் எடுத்திருக்கேன். பேஸ் வந்து 9 லைன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இது வந்து பியூர் வுட்டு ஹேண்டில். இதே மாதிரி ஐ ஷேப்பு எம்டிஎஃப்லேயும் கிடைக்கும். வுட்டை விட எம்டிஎஃப் ரேட் கம்மி தான். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க ஹேண்டில்ஸ் மெட்டீரியல் வேணாலும் இல்லை பேஸ்கெட்டாக வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபேன்சி பேஸ்கெட்ஸு நம்ம ரெடி டு சேலுக்கும் கொண்டுட்டு வருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி டு சேலில் போடும்பொழுது நீங்கள் பை பண்ணிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆர்டருக்காக தான் ஃபினிஷ் பண்ணி நம்ம வெளியில் அனுப்புகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேறு வேறு மாடல்லையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். Thank you.